வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் பணி புறக்கணிப்பு. அஸ்வசும தொடர்பான முறைப்பாடுகள் தீர்வுகளை பெறுவதற்கு புதிய வழி. தொழில் கோரும் பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கான தீர்வு தொடர்பில் அரசாங்கம் அவதானம். பாகிஸ்தானில் பயணிகளை ஏற்றி சென்ற தொடருந்தின் மீது தாக்குதல். இனி விரிவான செய்திகள். தொழில் கோரும் பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கல்வி அமைச்சு மாத்திரமின்றி ஏனைய சில அமைச்சுக்களிடம் இருந்தும் தகவல்கள் கோரப்பட்டு கலந்துரையாடி நிரந்தர தீர்வினை முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நிறைவடைவதற்குள் இந்த விடயம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் வழங்கப்படும். தொழில் கோரும் பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் குழுக்கள் அமைக்கப்பட்டு ஆராயப்பட்டு வருகிறது. இது ஒரு தேசிய பிரச்சினையாக காணப்படுகின்ற போதிலும் அவசரமாக தீர்வுகளை முன்வைக்க முடியாது. கடந்த அரசாங்கத்தினால் இந்த பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் முன்வைக்கப்படாமையினாலேயே இந்த விடயம் தொடர்பில் தற்போது ஆராய வேண்டி உள்ளதாக ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அஸ்வசும தொடர்பான முறைப்பாடுகளை பத்தொன்பது இருபத்தி நாலு என்ற இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்துவதன் மூலம் தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நலம்புரி நன்மைகள் சபையின் ஆணையாளரும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் தலைவருமான ஜெயந்த விஜயரட்ன தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் வடக்கு மாகாணத்தின் அனைத்து மாவட்ட செயலாளர்கள், அனைத்து பிரதேச செயலாளர்களுடனான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்ற போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலந்துரையாடலில் ஒவ்வொரு மாவட்டங்களினதும் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தனர். மேலும் அஸ்வசும திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போதும் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாகவும் இதன்போது தெரியப்படுத்தப்பட்டது. அத்துடன் அஸ்வசும திட்டத்தின் நடைமுறையாக்கத்தில் ஏனைய மாகாணங்களை விட வடக்கு மாகாணமே சிறப்பாக செயற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வசும தொடர்பான முறைப்பாடுகளை பத்தொன்பது இருபத்தி நாலு என்ற கொட்லைன் இலக்கத்திற்கு வேலை நாட்களில் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து பிற்பகல் நாலு முப்பது மணி வரை தொடர்பு கொள்வதன் ஊடாக நலம்புரி நன்மைகள் சபையின் ஊடக தீர்வுகளை மேற்கொள்ள முடியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பிற்பகல் அல்லது இரவில் மற்ற இடங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு சப்ரகமுவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானின் பலோசித்தான் பகுதியில் நூற்றுக்கணக்கான பயணிகளை ஏற்றி சென்ற தொடருந்தின் மீது ஆயுதமேந்திய குழுவினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். குவட்டாவிலிருந்து ராவல்பிண்டிக்கு பயணித்துக் கொண்டிருந்த ஜாபர் கடுகதி தொடருந்து மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாலோசித்தான் விடுதலை இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் தொடருந்து இயக்குனர் உள்ளிட்ட மூவர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்திற்கு பாதுகாப்பு படையினர் அனுப்பப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தொடருந்து தங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாக குறித்த ஆயுதமேந்திய குழுவினர் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.